அது இன்று நேற்றல்ல, 1000 வருடங்களை தாண்டிய பழமை வாய்ந்த அற்புதமான திருத்தலம். அந்த ஊரும் ரம்மியம்தான், அழகுதான், பேரழகுதான். ஆலயத்தை தரிசித்தாலும் பரிபூரண ஆத்மார்த்த நிம்மதி நிச்சயம். நம் பாவங்களையெல்லாம் போக்கி நம்மையும் நம் குலத்தையும் காக்குகிற தெய்வமான சிவபெருமான் குடிகொண்டிருக்கிறார் இந்த இடத்தில். அவருடைய திருநாமம் பாபநாசநாதர். அம்பாளுடைய திருநாமம் உலகம்மை நாயகி. திருக்கைலாயத்துல சிவபார்வதிக்கு திருமணம். ஏக கூட்டம், தேர்க்கூட்டம், திருவிழா கூட்டம் பாங்களே, அப்படி ஒரு கூட்டம். இதனால வடக்கு தாழ்ந்தது, தெற்கு உயர்ந்தது. இதை சமன் செய்வதற்காக அகத்திய முனிவரை பொதிகை மலைக்கு அனுப்பி வச்சார் சிவபெருமான். ஆனால் அகத்தியருக்கு அகம் முழுவதும் வருத்தம், மனசெல்லாம் வருத்தம். கல்யாண காட்சியை, நம்ம அம்மை அப்பனுடைய கல்யாண காட்சியை பார்க்க முடியலையே அப்படின்னு. உடனே சிவபெருமான், கவலை வேணாம், அந்த திருக்கோலத்தோட உனக்கு காட்சி தருகிறேன் அப்படின்னு அருளினார். அதன்படி ஒரு சித்திரை மாத பிறப்புல அவருக்கு தனது திருமண கோலத்தை காட்டி அருளினார் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஊருக்கு ஊர் வேறுபடுகிற விஷயமாகவும் சொல்லப்படுது. கருவறைக்கு பின்புறம் பிராகாரத்துல கல்யாண சுந்தரராக அம்பாளோட ரிஷபத்தின் மீது அமர்ந்த கோலத்துல ரிஷபாரூடாக இன்னைக்கும் காட்சி தந்துட்டு இருக்கிறார் சிவபெருமான், பாபநாசம் சிவபெருமான். அருகிலேயே அகத்தியரும் அவர் மனைவி லோபாமுத்திரையும் வணங்கிய நிலையில் காட்சி தருகிறார்கள். அசுர குருன்னு சொல்லப்படுகிற சுக்கராச்சாரியாருடைய மகன் துவஷ்டா அப்படிங்கிறவனை குருவாக ஏற்றான் இந்திரன். ஒரு முறை துவஷ்டா அசுரர்களுடைய நலனுக்காக யாகம் ஒன்றை நடத்துறார். இதை அறிந்த இந்திரன் அவரை கொன்று போட்டான். இதனால அவனை பிரம்மகத்தி தோஷம் பீடிச்சு. பூலோகத்துல பல ஸ்தலங்களுக்கு போய் சிவபெருமானை வழிபட்டு விமோச்சனத்துக்கு தேடி தேடி அலையிறான். வியாழ பகவான் இந்திரன் கிட்ட இந்த ஸ்தலத்துல உள்ள சுவாமியை வணங்கினா தோஷம் நீங்கும், பாவம் போயிடும் அப்படிங்கிறார். அதன்படி இந்திரன் இந்த இடத்துக்கு வந்து தலத்துல கால் வச்ச போதே அவனுடைய பாவங்களை எல்லாம் போக்கி அருளினார் சிவனார். இதனாலதான் இந்த ஊருக்கு பாபநாசம்னும் சிவபெருமானுக்கு பாபநாசநாதர் அப்படிங்கிற திருநாமமும் அமைஞ்சதா சொல்லப்படுது.
திருநெல்வேலியில் இருக்கு பாபநாசம். அகஸ்தியருடைய சீடரான ரோமச முனிவர் தாமிரபரணி நதிக்கரையில பல இடங்கள்ல லிங்க பிரதிஷ்டை செய்யவும் அதற்கான இடங்களை தேர்ந்தெடுத்து தருமாறும் குரு கிட்ட கேட்கிறார். சிவனுக்கு பூஜை செய்த தாமரை மலர்களை தாமிரபரணியில வீசும்படியும் அவை எங்கெல்லாம் அந்த பூக்கள் கரை ஒதுங்குகின்றனவோ அங்கெல்லாம் லிங்க பிரதிஷ்டை செய்யும்படியும் அகத்தியர் சொன்னார். அதன்படி ரோமச முனிவர் தாமரை மலர்களை நீரில விட்டார். 9 பூக்கள் 9 இடங்கள்ல போய் கரை ஒதுங்குச்சு. அப்படி கரை ஒதுங்கிய இடத்துல அந்த கரைக்கு பக்கத்துல சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்டார் ரோமச முனிவர். இதுதான் நவ கைலாய திருத்தலங்கள்னு நெல்லையை சுற்றி இருக்கிற கோவில்களை போற்றி கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நவ கிரகங்கள் 9ங்கிறதுனால ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு இடம் ஒதுக்கப்பட்டுச்சு. நவ கைலாயங்கள்ல முதல் ஸ்தலமான பாபநாசம் முதல் கிரகமான சூரியனுக்கு உரியதாச்சு. சூரிய ஸ்தலம் அப்படின்னும் சூரிய கைலாயம்னும் பாபநாச திருத்தலம் போற்றப்படுகிறது. இந்த ஸ்தலத்து லிங்கத்துக்கு முக்கிலாலிங்கம் அப்படின்னு பேர். கருவறையில ருத்ராட்ச வடிவத்திலையும் பிராகாரத்துல முக்கிலா மரத்துக்கு கீழேயும் பாபநாசராக சிவபெருமான் குடிகொண்டிருக்கிறார். ரிக், யஜுர், சாமம் முதலான 3 வேதங்களே கிலா மரமாக மாறி இறைவனுக்கு நிழல் தந்து அதர்வண வேதம் ஆகாயமாக இருந்து இவரை வழிபட்டது. அதனால சிவனுக்கு இந்த பெயர் அமைஞ்சதாக சொல்லப்படுகிறது ஸ்தலபுராணத்தில். பொதிகை மலையில உருவாகி மலைகளில் விழுந்து வருகிற இந்த தாமிரபரணி நதியானது இந்த கோவிலுக்கு பக்கத்துல தான் சமநிலை அடையுது. தினமும் உச்சிகால பூஜையின் போது தாமிரபரணி நதியில மீன்களுக்கு நெய்வேத்திய உணவுகளை படைத்து பூஜைகள் செய்யப்படுறது இன்னைக்கு வரைக்க வழக்கமாகவே இருந்துட்டு இருக்கு. வியாகிரபாதர், பதஞ்சலி முதலான முனிவர்களுக்கு ஒரு தைப்பூச நாள்ல நந்தியின் கொம்புகளுக்கு இடையே நின்று நடன தரிசனம் தந்தார் நடராஜ பெருமான். அதனால இங்க தைப்பூசத்துல நந்திக்கு சந்தனக்காப்பு செஞ்சு சிறப்பு அபிஷேக பூஜை ஆராதனைகள் எல்லாம் சிறப்பாக நடக்குது. அம்பாள் உலகம்பை சந்நிதிக்கு முன்னாடி ஒரு உரல் வைக்கப்பட்டிருக்கு. இதுல பெண்கள் விரலி மஞ்சளை இட்டு இடிக்கிறாங்க. இந்த மஞ்சளாலேயே அம்பாளுக்கு அபிஷேகங்கள் செய்கிறாங்க. அபிஷேகிக்கப்படுகிற மஞ்சள் தீர்த்தத்தை கொஞ்சமா அருந்தினாலே திருமண பாக்கியம், புத்திர பாக்கியங்கள் கைகூடும் அப்படிங்கிறதும், பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக தாலி பலம் நிலைக்க வாழ்வார்கள் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாகவே இருக்கு. சித்திரையில 10 நாள் பிரம்மோற்சவம், சித்திரை பிறப்பன்னைக்கு அகத்தியருக்கு திருமண காட்சி வைபவம், தைப்பூசம்னு கோலாகலமாக இந்த வருஷம் முழுக்க பல விழாக்கள் பாபநாசம் திருத்தலத்தில் நடந்துட்டு இருக்கு. அதே போல ராஜகோபுரத்தை அடுத்து நடராஜருடைய தனி சன்னத்தில் ஆனந்த தாண்டவ கோலத்தில் இருக்கிறார் நடராஜ பெருமான். இவரை புனுகு சபாபதி அப்படிங்கிறாங்க. கிரக ரீதியாகவோ ஜாதக ரீதியாகவோ குழந்தைகளுக்கு ஏதேனும் தோஷம் இருந்தால் அவர்களை இறைவனுக்கு தத்து கொடுத்து வாங்குகின்ற ஸ்தலமாகவும் திருநெல்வேலி பாபநாசம் திருத்தலத்தை சொல்கிறார்கள் பக்தர்கள். திருநெல்வேலிக்கு வந்தால் நம் பாவங்களையெல்லாம் போக்கும் பாபநாசரை தரிசிப்போம். வணக்கம்.